ஒரு வைத்தியர் தன்னுடைய நோயாளி ஒருவரை தொடர்பு கொள்ள முயன்று கிடைக்காமல் மிகவும் கஷ்டப்பட்டு கடைசியில் ஒரு வகையாக டெலிபோன் மூலமாக அவரை தொடர்பு கொண்டார். நீங்கள் செய்த பரிசோதனைகளின் ரிசல்ட் வந்துவிட்டது. உங்களுக்கு கெட்ட செய்தி முதலில் தெரிய வேண்டுமா அல்லது அதை விட மிக மோசமான செய்தி தெரிய வேண்டுமா என்று கேட்டார். அப்போது நோயாளி முதலில் எனக்கு கெட்ட செய்தியை சொல்லுங்கள் என்று கூறினார். அதற்கு டாக்டர், நீங்கள் இன்னும் ஒரு நாள் தான் உயிரோடு இருப்பீர்கள் என்று கூறினார். அதற்கு நோயாளி, ஐயோ, இதைவிட கெட்ட செய்தி ஒன்றுமில்லை, ஆனால் நீங்கள் சொன்னீர்களே இதைவிட மோசமான செய்தி என்று, அது என்ன என்று கேட்டார். இந்த ரிசல்ட்டை சொல்ல நான் நேற்றிலிருந்து முயற்சி செய்திருக்கிறேன் என்று டாக்டர் கூறினார். இந்த நிகழ்ச்சி ஒருவேளை நகைச்சுவையாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை கொஞ்ச காலம் தோன்றின பின்பு தோன்றாமற் போகிற புகையைப் போல இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கை அத்தனை குறைவானது. நாளை நமக்கு என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. மனிதனுக்கு தான் இன்று மரிக்கப் போகிறோம் என்று தெரிந்தால் கடைசி நிமிடம் வரை பாவம் செய்து கடைசி நிமிடத்தில் மனம் திரும்பிக் கொள்ளலாம் என்று பாவத்திற்கு மேல் பாவம் செய்து கொண்டே இருப்பான். அதனால்தான் கர்த்தர் அதை ரகசியமாகவே வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட வாழ்க்கையில் எத்தனை கோபம், எரிச்சல், பொறாமைகள், பெருமைகள். இன்றே மனம் திரும்பி இயேசுவை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வீர்களா? நித்திய வாழ்வை அவர் உங்களுக்கு தந்தருள்வார். ஆமேன். God bless you. Have a nice day.